Thirukkural அதிகாரம் 23. ஈகை. வறியார்க்கொன்று ஈவதே ஈகைமற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத்துடைத்து. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதே ஈகை, பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றை பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்கு தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. கொடுக்க இருப்பவரின் நிலைகூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். வல்லவர்க்கு மேலும் வலிமை தமது பசியை பொறுத்துக் கொள்வதே. அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. ஏதும் இல்லாதவரின் கடும்பசியை தீர்த்து வையுங்கள். பொருளை பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. பாத்தூன் மறி எவனை பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பலருடனும் பகிர்ந்து உண்ண பழகியவனை பசி என்னும் கொடிய நோய் தொடுவதும் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்துப் பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ?
இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விட கொடியது. சாதலின் இன்னாத தில்லை இனிததூம் ஈதல் இயையா கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும்.